தசரை தருவாங்கண்ணா. தசரை வாங்கிட்டு போடுங்க.
தட்சணை வாங்கிட்டு அது என்னது?
ஆமா ஆமா. தர்ஷனை கொடுங்க.
தசரை கொடுங்க.
அது என்னது? அது இப்ப கேக்கு வெட்டி கொடுப்பாங்க. அது அப்படி இருக்கட்டும்.
சாமி, வீடியோல வரும்போது
பாடுங்க. யாரு பாடுவா?
சாந்திக்கா.
அதான்.
திருமண
நாளில் வாழ்த்துகிறோம்.
உன் திருமண நாளில் வாழ்த்துகிறோம்.
அது பாடி முடிக்கட்டும். பாடி
ஆசி பெற்று நீ வாழ்க.
பாடி முடிக்கட்டும்.
நோய் நொடி இல்லாமல் வாழ்க. தாய் தந்தை போற்ற நீ வாழ்க.
தாய் நாடு காக்க நீங்கள் வாழ்க. தர்ம நெறிப்படி வாழ்க. இது தர்ம காக்க நீங்கள் வாழ்க. வாழ்க வளமுடன் வாழ்க. வாழ்க நலமுடன் வாழ்க. திருமண நாளில் வாழ்த்துகிறோம்.
உங்கள்
திருமண நாளில் வாழ்த்துகிறோம்.
வித்யாபீடத்தின் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காக
என்ன வெட்டு, வெட்டு. ரஜிதா.
பாஸ் ஆகணும்.
வெட்டு, வெட்டுங்க, வெட்டுங்க, ரெண்டு பேரும் வெட்டுங்க. சரி.
அறந்தர் விருப்பம். கலையாத கல்வி.
ஓ கபடு வாராத நட்பும் கஞ்சாத இளமையும் இல்லாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சரியாத மனமும் அன்பு அகலாத குடும்பமும் சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும்.
சின்னசாமி சாப்பிட மாட்டேன்.
தொண்டரோடு கண்டாய்.
அஞ்சு பேர், அஞ்சு பேர்.
ஆதி கடவுள் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம்
நீ சாப்பிடுங்க.
அருள்வாய் அபிராமியே.
அது என்ன இடிச்சது இல்லையா?
நந்தி எல்லாமே. வாங்கி, வாங்கி, வாங்கி. வெட்டி வெட்டி சின்னசாமி சாப்பிட மாட்டார்.
சாமி சாமி எங்க பாத்திரம் மங்கரம் பாஸ்டர் போல இருக்கு.
அவருக்கு கொடுத்தாச்சு.
இதே போல போட்டு பாக்குறேன். ஐயோ, வரவே ஒன்னால மட்டும் தாண்டி முடியாக்கா.
அங்க நான் சாப்பிட்டேன். நான் எனக்கு இது போதும். அதை கொடுங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அங்க வேற.
இவ்வளவு நம்பிக்கை உண்டா?